Yuvina.
Yuvina, very good Yuvina, all the பெஸ்ட்மா.
சொல்லுங்க. Thank you.
அப்புறம் இப்போது ஃபஸ்ட்டு இன்ட்ரடியூஸ் ஆகிறீங்க, சின்ன குழந்தையா இருந்து இப்போது ஒரு கதாநாயகியாக இன்ட்ரடியூஸ் ஆகிறீங்க. வாழ்த்துக்கள். நீங்கள் இதை பற்றி ஏதாவது அஜித் சார்கிட்ட பேசுனீங்களா? அஜித் சார் ஏதாவது வாழ்த்துக்கிட்ட கேட்டிங்களா? போய் பார்ப்பீங்களா? அது அஜித் சாரோட நடித்ததை பற்றி ஒரு வார்த்தை கூட நீங்கள் பேசலை, அவருக்கு ஒரு thanks கூட சொல்லலை. அதை பற்றி ஏதாவது கொஞ்சம் சொல்லுங்கள்.
மேடையில் பேசுகிறப்போ ஆப்வியஸ்லி கொஞ்சம் நர்வஸாக இருக்கும். ஸோ நான் நிறைய விஷயங்கள் சொல்ல அப்படி பார்த்தா இப்போ சொல்கிறேன். இது வரைக்கும் நீங்கள் எல்லாரும் எனக்கு கொடுத்த அன்பும் ஆதரவுக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. இனிமே நான் பண்ண போகிற படங்களுக்கும் நீங்கள் இதே மாதிரியான லவ் அண்ட் சப்போர்ட் கொடுத்துக்கிட்டே இருப்பீங்கன்னு நம்புகிறேன். கண்டிப்பாக நீங்கள் கேட்ட கொஷின் வந்து அஜித் சாரோட ஒரு மூவியில் ஆக்ட் பண்ணதுனால இவ்வளோ பேர் என்னை ரெக்கக்னைஸ் பண்ணுறாங்க அண்ட் அந்த ரோலுக்கு அவ்வளோ அன்பு கிடச்சிருக்கு. அதுக்கு I am forever grateful. And கண்டிப்பாக அஜித் சாரோட பேச மறுபடியும் வாய்ப்பு கிடச்சா I would talk. நம்ம அவங்க எவ்வளோ பிஸியான பீப்புள் இல்லையா, அது இன்னும் அவங்களுக்கு கால் பண்ணி பேசுகிற இடத்துல நமக்கு இல்லை. So yeah.
Rajini sir கூட மீனா வந்து குழந்தை நட்சத்திரமாக நடித்தாங்க. பிற்காலத்தில் ரொம்ப வருஷம் கழித்து அவங்களே வந்து அவர் கூட ஹீரோயினாக நடித்தாங்க. அந்த மாதிரி பிற்காலத்தில் அஜித் சார் கூட உங்களுக்கு ஹீரோயின் நடிக்க வாய்ப்பு இருந்தால் நடிப்பீங்களா? இல்லை எனக்கு வந்து அவர் வேறு மாதிரி பார்த்துருக்குன்னு நடிக்காமல் வேண்டாம்னு சொல்லுவீங்களா?
எனக்கு தெரிஞ்சு இப்போது காலம் ரொம்ப மாறிடுச்சு இல்லையா? நீங்கள் சொல்கிறது மேபி பல வருஷம் முன்னாடி மாதிரி தோணுது. ஸோ அப்போது நீங்கள் வந்து நிறைய பேர் இருக்க மாட்டாங்க அண்ட் அந்த கேரக்டருக்கு அவங்க ஏற்றவங்களா இருக்காங்கன்னா கண்டிப்பாக அவங்க பண்ணியிருப்பாங்க. பட் இப்போது I don't think so அந்த மாதிரியான ஒரு mind settle. And even if we do something like that, I don't think மக்கள் அதை ஏற்றுப்பாங்க and that doesn't seem very right as well. So yeah, இந்த ஜென்ரேஷனுக்கான ஒரு இதுவாக எனக்கு தோணல. யா.